குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
குழந்தைக்கு வந்து குருவாயூரப்பர் நல்லது. அதே இல்லாம அவங்க ஜாதகத்துல குருவாயூரப்பன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. திருமணத்துக்கு வந்து நம்ம முருகர் தான், முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கிற பிக்சர், புரியுதுங்களா? எண் கணிதத்தோட பிக்சர் செட் பண்ணி கொடுத்தோம்னா, அவங்க பர்த் சார்ட் பார்த்து அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா அது கண்டிப்பா ஜெயிக்குது. வேல் வந்து எப்பவுமே வந்து வெற்றியை கொடுக்கும், புரியுதுங்களா? உங்களுக்கே தெரியும், நான் எல்லாருக்கும் வேல் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். வேல் கொடுக்கறவங்களும் நல்லா இருப்பாங்க, வாங்குறவங்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு ஜாதகத்துல எதனால கடன் ஆகுது அவங்க பர்த் சார்ட் பார்த்தா தெரிஞ்சிடும். ஆறாம் அதிபதி நிறைய பேருக்கு ஃபோன் நம்பர் மாத்தி கொடுத்து நிறைய மிராக்கல் ஆயிருக்குது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்க பேட்ச் போட்டிருக்கிறோம், அடுத்த பேட்ச். அந்த பேட்ச்ல யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க எல்லாம் கலந்துக்கலாம். ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஸ்ரீ மகாகுரு பத்மா மகாலிங்கம் அம்மா ALP ஜோதிடம் மட்டும் இல்லாம வாஸ்துலையுமே தொடர்ந்து பல தகவல்களையுமே நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டும் இல்லாம மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கடைசியா நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், மக்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது, நிறைய கமெண்ட்ஸும் வந்திருந்தது. அந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு. ஏன்னா நீங்க வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருந்தீங்க. ஒரு எட்டு ஆண்டு காலம் பக்கம் வந்து இந்த எண்கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த விஷயத்த லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது மக்கள் கூட அந்த விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகிறது தெரிஞ்சிருந்தது. ஏன்னா அந்த கமெண்ட் மூலியமா. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு விஷயம் பேச போறோம். என்னன்னா அந்த குறியீடு அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அதை கேட்கும் போது எப்படி இந்த குறியீடெல்லாம் ஒர்க் ஆகுமா, யார் யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது மேம். ஃபர்ஸ்ட் அந்த குறியீடு யார் யாருக்கெல்லாம் வந்து உதவும், நீங்க இதுல எவ்வளவு நாட்களா பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கண்டிப்பா உங்க அன்பு தான் எனக்கு இந்த அளவு வளர்த்தி இருக்குது, புரியுதுங்களா? இந்த அன்பு வந்து, அதாவது இந்த தடவை வந்து நம்ம எண்கணிதம் போட்டதுல நிறைய பேருக்கு வந்து நான் கொடுத்த நம்பரெல்லாம் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ்ன்னு எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னாங்க.
ம்
அதுல இந்த அன்பான மக்கள்னாலதான் நம்ம இந்த இடத்துல உட்காந்துருக்கிறோம். மக்கள் இவ்வளவு அன்பு செலுத்துறதுனாலதான் நம்ம இந்த இடத்துல உட்காந்துருக்கலாம். அந்த மக்களுக்கு, ஆதன் நேயர் மக்களுக்கு உண்மையிலேயே அன்பான வணக்கம் மனசார. குருவாழ்க குருவே துணை. இப்போ அந்த எண்கணிதத்துல என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, நாங்கள் ரொம்ப நாள் ஆராய்ச்சிக்கு அப்புறம் அந்த எண்கணிதம் பொருத்தி பார்த்து காருக்கு, மொபைலுக்கு, A T M pin number, mobile number, lock number, இந்த மாதிரியெல்லாம் பொருத்தி பார்த்து சக்ஸஸ் ஆனதுனால தான் கொடுத்தோம்.
ம்.
கொடுத்து வாங்கி போட்டு பார்த்து அவங்களும் பர்த் சார்ட் கொடுக்கணும். அவங்க பர்த் சார்ட் கொடுத்தா அந்த பர்த் சார்ட் தகுந்த மாதிரி எண் கணிதம் கொடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி பிக்சர் போட்டு கொடுக்குறோம்.
ம்.
அந்த பிக்சர் வந்து அதாவது அவங்கவுங்க வீட்டில் வாலில் ஒட்டிக்கலாம், அவங்க பார்வையில் வைக்கிற மாதிரி.
ம்.
இந்த மாதிரி எதுக்காக இந்த பிக்சர் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட எண் கணிதத்தையும் சேர்த்து பிக்சரில் வந்து அவங்களோட எண் கணிதம் போட்டுருவோம்.
ம்.
அவங்களோட பர்த் சார்ட்டில் பார்க்குற எண் கணிதத்தை போட்டுருவோம். போட்டு அந்த பிக்சரை வந்து அதுக்குள்ளே போட்டு கொடுக்கும்போது பிரிண்ட் எடுத்துக்குவாங்க.
ம்.
பிரிண்ட் எடுத்து அவங்க வாலில் ஒட்ட வச்சு, அவங்க வீட்டு வாலில் ஒட்ட வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். சி அதாவது பார்வையிலேயே அது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. எப்படி எப்படியெல்லாம் சக்ஸஸ் ஆகுது, எப்படி எப்படியெல்லாம் பிக்சர் எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஜாதகத்துல வந்து இயங்காத கிரகங்கள் இருக்கும். லோ டிகிரியில் உள்ள கிரகங்கள், மறைவான கிரகங்கள், அதையெல்லாம் இயக்கணும்.
ம். ம்.
எப்படி இயக்கணும்னா நல்ல கிரகங்கள் அவங்களுக்கு ஜாதகத்துல நல்ல பலனை தருதுன்னா அந்த கிரகங்களை இயக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த குழந்தை பேருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பேருக்கு கண்டிப்பா குருவும் புதனும் இயக்கணும்.
ம்.
அதை வந்து அந்த பிக்சர்ல கொண்டு வரோம். அந்த நண்பர்ல நன் எண் கணிதத்துல கொண்டு வரோம். நியூமராலஜியில நம்பர்லையும் பிக்சர்லையும் கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய சக்சஸ் ஆகிருக்குது. ஒவ்வொருத்தரும் நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
குழந்தை பேரு அப்படிங்கிறது நிறைய பேருடைய கனவு அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு குறியீடு கொடுத்து நீண்ட நாளா அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, இந்த குறியீடு கொடுத்தா இவ்வளவு நாட்கள்ல இந்த ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா பர்டிகுலரா ஏதாவது சொல்லலாமா மேம்?
ஓ, தாராளமாக சொல்லலாம். எப்படின்னா ஒரு செவன் இயர்ஸ் அவங்களுக்கு குழந்தையே இல்லை.
ம்.
ஜாதகம் வந்து பார்த்தாங்க. ஜாதகம் பார்க்கும்போது நான் வந்து குழந்தை கிடைக்கும், நீங்கள் வந்து மெடிக்கல் போகவே வேண்டியதில்லை, நாங்கள் மெடிக்கல் போட்டுமா, ஐவிஎஃப் if போட்டுமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
வேண்டியதில்லை, கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் குழந்தை இருக்குது. ப்ளஸ் நான் என்ன பண்ணேன்னா அவங்க பர்த் சார்ட்டுக்கு தகுந்த மாதிரி எண்கணிதம், அவங்களோட எண்கணிதத்தை எடுத்து, அதாவது நியூமராலஜி படி அவங்களோட எண்கணிதத்தை எடுத்து அவங்களுக்கு ஒரு பிக்சர் கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்னா குருவாயூரப்பன் அவங்களுடைய ஜாதகத்துல பர்டிகுலரா என்ன கிரகங்கள் வலுவில்லாம இருந்துச்சுன்னா குரு பகவானும் புதன் பகவானும்.
ம்.
புதன் தான் வந்து கரு உண்டாகிறதுக்கு மூச்சு கொடுக்கறதுக்கு புதன் தான் வேணும் கண்டிப்பா.
ம்.
கரு உருவாகிறதுக்கு குரு வேணும். அது ரெண்டும் பலப்படுத்தி கொடுக்கணும். ஒரு குருவாயூரப்பன் படம் கொடுத்து அதுல அந்த கிரகங்களை கொண்டு போய் இணை இணைச்சு இயக்கி அவங்களுக்கு கொடுத்தேன். அதை வந்து பிரிண்ட் எடுத்து நீங்க போட்டு பாருங்க, போன்ல வால்பேப்பரா வச்சுக்கோங்க, ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கோங்க, அப்புறம் வீட்டில் வந்து நீங்கள் பார்க்குற இடமெல்லாம் வச்சுக்கோங்க, பெட்ரூம்லேயும் வச்சுக்கோங்க பார்க்குற மாதிரி அந்த பிக்சரை அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இப்போ கரு உருவாயிருக்கு.
ம்.
இன்னும் குழந்தை பிறக்கல, கரு உருவாயிருக்கு.
குருவாயூரப்பன் அப்படின்னும் போது எல்லாரும் அடுத்தது யோசிக்கிறது பெருமாள், முருகர், விநாயகர், இவங்களுடைய உருவப்படங்கள் எல்லாம் சில பேருடைய வீடுகள்ல அமைச்சிருப்பாங்க.
ஆ
ஆனா நமக்கு வந்து அவங்களுடைய குறியீடா அதை பயன்படுத்துறாங்கன்னு நமக்கு தெரியாம இருக்கும்ல மேம்.
ஆமாம்,
ஆனா இந்த தெய்வங்கள் எல்லாம் வந்து வச்சோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் மேம்?
கண்டிப்பாக அது குழந்தைக்கு வந்து குருவாயூரப்பர் நல்லது. அதே இல்லாமல் அவங்க ஜாதகத்தில் குருவாயூரப்பன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு.
ஓ,
புரியுதுங்களா? குருவாயூரப்பர்னாலே வந்து கிருஷ்ணர் தான் அவரு. குழந்தை வடி குழந்தைக்கு சோறு ஊட்டுறது எங்கே ஊட்டுறோம்?
குருவாயூர்.
குருவாயூரப்பன் கோயிலில் தான் ஊட்டுறோம். அதனால குழந்தை வடிவில் இருக்கிற குருவாயூரப்பனை நம்ம ஃபோட்டோவாக பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது அதுல அவங்க அவங்க ஜாதகத்துல அவங்களுடைய பர்ச்சாட்ல இயங்காத கிரகங்களை இயக்குறோம்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப புதன் வலுவில்லை, அப்ப புதன் புதனுங்கும் போது அவங்களுக்கு ஒரு கிரீன் கலர் கொடுக்குறோம். குரு வலுவில்லை, அந்த குருவுக்கும் போது மஞ்சள் கலர் கொடுக்குறோம். சுக்கிரன் வலுவில்லை, அதுல ஒரு பிங்க் கலர் இணைக்கிறோம். இந்த மாதிரி பிக்சர் செலக்ட் பண்ணணும். பிக்சர் செலக்ட் பண்றதுக்கு நம்ம டீம்ல ஒருத்தர் இருக்கிறாரு, செலக்ட் பண்ணுவார்.
ம்.
நாங்க இந்த இது செய்யுன்னு சொல்லுவோம், அதை செஞ்சு கொடுக்குறாரு அவரு.
ம்.
அதை வாங்கி நம்ம வர கிளைண்ட்டுகளுக்கு நம்ம கொடுக்குறோம். கிளைண்ட் ரொம்ப சக்சஸ் ஆகி அவங்க ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. எனக்கே ரொம்ப இது இது எப்படியாவது எல்லாத்துக்கும் இதை புகுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இதில் இது இந்த ஆதனில் இதை சொல்லிட்டு இருக்கேன் நான்.
முருகர் அப்படிங்கிற தெய்வம் இப்ப நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமா இருக்கு. இவங்களுடைய வீடுகள்ல முருகருடைய புகைப்படமோ இல்ல முருகர் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்த வச்சீங்கன்னா உங்க வீட்டுல இந்த ஒரு விஷயத்துக்கு பஞ்சமே இருக்காது.
ம்
முருகருடைய குறியீடு அவ்வளவு நல்லது அப்படின்னா எந்த விஷயங்களுக்கு சொல்லலாமா?
ஃபர்ஸ்ட் முருகரை சொல்லணும்னா நிறைய பேர் என்கிட்ட கேள்வியாவே கேட்டாங்க, காதல் ஜெயிக்குமா காதல் ஜெயிக்குமான்னு.
ம். ஆ.
ஃபர்ஸ்ட் அவருடைய அன்பு. முருகரை எந்த வீட்டில் வைக்கிறோமோ அங்கே அன்பா இருக்கு. கணவன் மனைவி அன்பா இருப்பாங்க, அம்மா அப்பா குழந்தைகள் மேல அன்பா இருப்பாங்க, குழந்தைங்க அம்மா மேல அப்பா மேல அன்பா இருப்பாங்க. அன்பு அங்கே ஜெயிக்குது. ஃபர்ஸ்ட் முருகர்னாலே அன்பு அங்கே ஜெயிக்குது, புரியுதுங்களா?
ம்.
அப்ப அந்த முருகரை எந்த வடிவில வேணா கொடுக்கலாம். எப்படி தெரியுங்களா? செவ்வாய் வலுவில்லாம இருக்குது ஒரு ஜாதகத்துல, புரியுதுங்களா?
ம்.
செவ்வாய் தான் முருகர். செவ்வாய் வலுவில்லாம இருக்குது, செல் செவ்வாய் மறைவிடத்துல இருக்குது, இல்ல ஒருத்தவங்களுக்கு பூமி அமையல, ஒருத்தவங்களுக்கு வீடு அமையல, இப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா நம்ம முருகரை பிக்சரா கொடுக்குறோம்.
ம்.
எப்படி பிக்சரா கொடுக்குறோம்னா, பெரிய முருகர் ராஜ அலங்கார முருகர் கொடுக்கணும் தொழிலுக்காக கொடுக்குறோம்.
ம்.
குழந்தை முருகர்னா குழந்தைக்காக கொடுக்குறோம். முருகர்ல ரெண்டு விதம் இருக்குது. ராஜ அலங்கார முருகர் தொழிலுக்காக, புரியுதுங்களா?
தொழிலுக்காக.
குழந்தை வடிவில் இருக்கிற முருகர் குழந்தைக்காக கொடுக்குறோம். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த அதே மாதிரி தான் பர்த் சார்ட் பார்த்து அதன்படி இயக்கி அந்த கலர்ஸை கொண்டு வந்து அந்த பிக்சர்ல செட் செட் பண்ணிடுறோம். அந்த பிக்சரை கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள். அது ரொம்ப சக்சஸ் ஆயிட்டு இருக்குது.
திருமணம் அப்படின்னாலே கண்டிப்பா பத்மா மகாலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். நான் தொடர்ந்து அவ்வளோ திருமணங்கள் நடத்தி வச்சிருக்கிறீங்க.
உம்
திருமண தடைக்குமே இந்த ஒரு குறியீடை பயன்படுத்தலாம், கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா அது என்ன குறியீடுங்க?
கண்டிப்பா. எப்படின்னா திருமணத்துக்கு வந்து நம்ம முருகர் தான், முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கிற பிக்சர், புரியுதுங்களா?
ம்.
இதுவும் அப்படிதான். அவங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆணா இருந்தா சுக்கிரன் வலுப்பெறணும், புரியுதுங்களா?
ம்.
பெண்ணா இருந்தா செவ்வாய் வலுப்பெறணும். செவ்வாய்ங்கிறது மங்களக்காரகன், ரெண்டு பேருக்குமே பொருந்து. யாராருக்கு ரெண்டு பேருக்கும் பொருந்துன்னா, ஆணா இருந்தா பெண்ணுக்கும் பொருந்தும், பெண்ணா இருந்தா ஆணுக்கும் பொருந்தும். செவ்வாய்ங்கிறது மங்களக்காரகன். அதனால அந்த செவ்வாய்க்கு முருகர், சரிங்களா? சமேதரரா இருந்தனா வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகரை நாங்க வந்து அது கல்யாணம் ஆகாத பசங்களுக்காகட்டும் பிள்ளைகளுக்காகட்டும் அதை பிக்சரா கொடுக்குறோம். அது வந்து அவங்க போன்ல வால்பேப்பரா வச்சுக்கலாம், அவங்க பெட்ரூம்ல மாட்டிக்கலாம், அவங்க படிக்கிற டேபிள்ல கூட வச்சுக்கலாம். அவங்க எப்பவுமே ஏதாவது எழுதுற மாதிரி ஒரு டேபிள் வச்சிருப்பாங்க. அந்த கண் பார்வையில படுற மாதிரி அந்த பிக்சர் பூரா வச்சிருக்கும் போது பிக்சர் செட் பண்ணி கொடுக்குறோம். எண் கணிதத்தோட அவங்களுடைய பர்ச்சாட்டுக்கு உண்டான எண் கணிதத்தோட பிக்சர் செட் பண்ணி கொடுக்குறோம்.
ம். தோஷங்கள் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே அடிக்கடிக்கு கேள்விப்படுறோம் மேம். இந்த தோஷங்களை போக்குறதுக்குமே குறியீடுகள் அப்படிங்கிறது பயன்படுமா, பயன்படுத்தலாமா மேம்?
படுத்தலாம். அதாவது இந்த குறியீடு வந்து ஏ டு ஜெட் எல்லா வேலைக்கும் பயன்படுத்தலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் தொழிலுக்காகவும் செய்யலாம், குழந்தைகளுக்காகவும் செய்யலாம். ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். எங்ககிட்ட வந்த கிளைண்ட்டு ஜெயிச்ச கிளைண்ட்டு ஒரு முப்பத்தி மூணு வயசு, முப்பது முப்பது முப்பத்தி மூணு தான் இருக்கு அந்த பெண்ணுக்கு வயசு.
ம். ம்.
கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணிட்டோம் நாங்க, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்துச்சு. சரி, ஆமா, டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு.
டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம். ஆ.
வந்து ஐயோ டிவோர்ஸ் பண்ணிட்டியாமா, நீ முன்னமே வந்திருக்கலாமல்ல, இப்போ வந்தவோ முன்னமே வந்திருக்கலாமல்ல, நல்லா பேசிட்டு நான் அப்புறம் அவளோட பர்த் சார்ட் வாங்கி நீ ஜெயிச்சா மட்டும் என்கிட்ட பேசி, ஜெயிச்சா மட்டும் எனக்கு காணிக்க கூட அப்படின்ட்டு நான்.
ஓ.
அதே மாதிரி நான் ஒரு பிக்சர் செட் பண்ணி கொடுத்தேன். நான் நான் எல்லா பிக்சரும் இந்த இதில் போட்டு விடுறேன் பாருங்க.
ம்.
பிக்சர் செலக்ட் பண்ணி கொடுத்து அந்த பிக்சரை வச்சுச்சு, ஃபோனில் தான் ஃபர்ஸ்ட் வச்சுச்சு.
வால்பேப்பரா?
ஆமாம், வால்பேப்பராக ஃபோனில் வச்சுது, ஸ்டேட்டஸில் வச்சுச்சு. அப்புறம் ப்ளஸ் நான் ஒரு பிரிண்ட், எங்கள் வீட்டில் பிரிண்ட் மிஷின் இருக்குது, ஒரு பிரிண்ட் எடுத்து கொடுத்து நீ வீட்டில் ஒட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிண்ட் எடுத்து கொடுத்தேன்.
ம். ம்.
பட் அது பண்ணினது தான் டைவர்ஸ் பண்ணிடுச்சே ஒழிய அதுக்கு மனசே சரியில்லை. அந்த விஷயத்துக்காக தான் நம்ம கிட்ட வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் சேருவீங்க அப்படின்னு சொன்னது, நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு எனக்கு சத்திராவதி நீங்களே தான் போல அப்படின்னு எல்லாம் என்கிட்ட சொல்லுச்சு.
ம்.
இப்படியே தான் சொல்லுச்சு கையாட்டிட்டு, நீ வச்சு பாருமா, அது ஜெயிக்குதே இல்லையான்னு வச்சு பாருமா நீ அப்படின்னு வச்சு பார்த்துட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வா டைவர்ஸ் வாங்கியாச்சானா, ஆனா பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீ மனமுத்து வாழலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. எங்க ஆபீஸ் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இந்த பிக்சர் அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. எண் கணிதத்தோட பிக்சர் செட் பண்ணி கொடுத்தோம்னா, அவங்க பர்த் சார்ட் பார்த்து அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா அது கண்டிப்பா ஜெயிக்குது.
கிரக தடைகளையுமே இந்த குறியீடுகள் நீக்குதா மேம்?
ம் கண்டிப்பா கிரக தடைகளை நீக்குது. அதான் இயங்காமல் இருக்கும் கிரகத்தை ஒண்ணு இல்ல, ஒரு குரு லோ டிகிரியா இருக்காருன்னு வைங்க, குருக்குண்டான பிக்சரை வச்சு அதுக்குண்டான கலர்ஸ்ல உள்ள போட்டு அவங்களுடைய எண் கணிதத்தை உள்ள போட்டு அவங்களுக்கு ஒரு பிக்சர் கொடுத்தோம்னா அது கண்டிப்பா இயங்குது.
ம்.
புரியுதுங்களா? குரு வந்து சரியில்லைனாலும், குரு லோ டிகிரியா இருந்தாலும், ஒருத்தர் வந்து ஒரு குரு கிட்ட படிக்கிறான்னு வைங்களேன், அந்த குரு வந்து அந்த என்னதான் அந்த பையன் வந்து என்னதான் உழைச்சு உழைச்சு அந்த குருவுக்கு நன்மை செஞ்சாலும் காலுக்கு செருப்பா தேய தேய்வான் அந்த குருவுக்காக.
ம்.
ஆனா அந்த குரு வந்து அதை அந்த மாணவனை மதிக்கவே மாட்டான். ஆனா அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும் போது பிக்சர்ல அதையெல்லாம் செலுத்தும் பொழுது கண்டிப்பா குரு மதிக்காட்டியும் ஓரளவுக்கு மிதிக்காம இருப்பாரு.
குறியீடுகள் அப்படிங்கிற விஷயத்த பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த குறியீடை வீடுகள்லயா இருக்கட்டும், நம்ம வேலை பார்க்குற இடங்கள்லயா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லயுமே பயன்படுத்தலாமா? இந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அதுக்கு தனியா வரைமுறைகள் ஏதாவது உண்டா மேம்?
எந்த வரைமுறையும் கிடையாது. இது வந்து எங்க வேணா பயன்படுத்தலாம், எந்த இடத்துல வேணாலும் ஒட்டி நம்ம பா நம்ம பாக்குற இடமெல்லாம் ஒட்டி வச்சுக்கலாம்.
ம்.
ஒட்டி வச்சு நம்ம பார்க்க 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 தான் அதுக்கு அதிக பலன். புரியுதுங்களா? அந்த பிக்சரை நம்ம பார்க்க பார்க்க நமக்கு அதிக பலன். புரியுதுங்களா? அதனாலதான் நான் கையில என்ன வச்சிருக்காங்க இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் கைக்கு ஒரு வலது கை என்ன ஃபோன் தான். அதனால ஃபர்ஸ்ட்ல ஃபோன்ல வால்பேப்பர் ஸ்டேட்டஸ் வைங்க அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுத்துறது அதுதான். இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ வைக்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோ வைக்கிறாங்க வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் கூட இது இதே தான் கொடுக்குறோம் நாங்கள்.
வால்பேப்பர் மாதிரி டிபி. ஆ.
யூஸ் பண்ணுறது வால்பேப்பருக்கு எல்லாமே இதே தான் கொடுக்குறது. வச்சுக்கிறாங்க, வச்சுட்டு உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குது வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு சக்சஸ் கிடைச்சு வந்து சொல்லி அந்த ஃபீட்பேக்ல எனக்கு இந்த ஃபீட்பேக் இப்ப வரைக்கும் ஞாபகமா இருக்கு, அழுதுகிட்டே சொன்னாங்கப்பா, எனக்கு அதை யோசிக்கும் போது எனக்கு கண்ணீர் வரும்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல மேம், அந்த மாதிரி இப்ப வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்க ஒரு ஃபீட்பேக்னா சொல்லலாமா?
ரெண்டு மூணே சொல்லலாம். இந்த டைவர்ஸ் ஆன பொண்ணு அது வந்து ரொம்ப சங்கடத்துல தான் பன்னெண்டு தினமா டைவர்ஸ் பண்ணிருச்சு. ஆனால் எனி டைம் அதான் சதா அதே நினச்சிக்கிட்டு அழுதுண்டே இருந்துச்சு. வந்துச்சு நான் அப்புறம் இப்படியெல்லாம் சொல்லவும் கரெக்ட் பண்ணி அது சக்சஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தார் ஒருத்தர்.
ம்.
அவருக்கு வந்து ரொம்ப டவுன் ஆயிருச்சு. அவர் பயங்கர இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தார். வாங்குவாரு, அவர் ஃபுல் அமௌண்ட் போட்டு வாங்குவாரு, விற்பாரு, இப்படி பண்ணிட்டு இருந்தா ஃபுல் லாக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோடி ரூபாய் லாக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அவருக்கு வந்து என்ன பண்ணணும்னா செவ்வாயத்தை வந்து நல்லா பலப்படுத்தணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பிக்சர் வச்சு கொடுத்தேன். அது குட்டி முருகராகவும் வேல் ஒன்று கூட வச்சு கொடுத்தேன் நான். வேல் வந்து உங்களுக்கு சூலாயுதம் அதுக்கு சமமாகுதா, அதனால வேலும் வேல் வந்து எப்பவுமே வந்து வெற்றியை கொடுக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கே தெரியும், நான் எல்லாருக்கும் வேலெல்லாம் கொடுத்துருக்குறேன். வேல் கொடுக்குறவங்களும் நல்லா இருப்பாங்க, வாங்குறவங்களும் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி வேலோட ஒரு முருகர், ஆஹ் ராகு வந்து உங்களுக்கு பலம் இல்லை. அந்த ராகுக்கு அந்த பாம்பு வடிவில் இருக்கிற சுருள் சுருளா இருக்கிறது, அதில் நடுவில் ஒரு முருகர் ஒரு வேலோட ஒரு பிக்சர் கொடுத்து இதை இதை ஆக்டிவேட் பண்ணிட்டே இருங்க, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவேன். யார் வந்தாலும் என்கிட்ட நான் ஒரு பிரிண்ட் மிஷின் வச்சிருக்கனால ஒரு பிரிண்ட்டை போட்டு எடுத்து கொடுத்துருவேன். எடுத்து கொடுத்து நீங்க வீட்டில் ஒட்ட வைங்க. இதே மாதிரி பத்து ஃபோட்டோ கூட வாங்கி நீங்க ஒட்ட வைக்கலாம். ஜெராக்ஸ், கலர் ஜெராக்ஸ் இருக்குது, ஒன்றை கொடுத்தோம்னா இதில் கலர் ஜெராக்ஸ் கூட எடுத்துக்கலாம் நீங்க அப்படின்ட்டு வேணுங்கிற ஃபோட்டோ வாங்கி ஒட்ட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு மூணு நாளோ நாலு அஞ்சு நாளோ இதவே பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு மன உளைச்சல் ஆயிட்டாரு.
ம், ம்.
பணம் இவ்வளவு இன்வெஸ்ட் ஆகி லாக் ஆயிடுச்சு லாக் ஆயிடுச்சுன்னு மன உளைச்சல் ஆகி, அப்ப நான் கொடுத்து நீங்க மூணே நாள் மூணு நாளைக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்றேன் பதில் சொல்லுங்க அப்படின்னு.
இல்ல. சரி.
அப்புறம் அவர் வந்து ஒரு டிஎஸ்பி வந்து வீட்டுல வந்து கார்ல வந்து கூட்டிட்டு போய் எனக்கு இந்த மாதிரி நிலம் வேணும், எனக்கு வந்து நீங்க புடிச்சு கொடுங்க அப்படின்னு வந்து உட்கார்ந்துட்டு வந்து கூட்டிட்டு போனாங்களாமா. அப்பவே எனக்கு ஃபோன் பண்ணாரு. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த டிஎஸ்பி கூட்டிட்டு போய் எல்லாம் நிலமெல்லாம் காமிச்சிட்டு சக்சஸ் ஆயிடுச்சு, டோக்கன் அட்வான்ஸ் போட்டாரு.
ஆ.
பரவாயில்லைங்க மேம், நீங்க எப்படி இதில் இப்படி ஒரு யோசனை பண்ணீங்க நீங்க அப்படின்னு நிறைய பேர் கொடுத்து சக்சஸ் ஆனதுனால தான் உங்களுக்கு நான் கொடுத்தேன் நான். அப்புறம் அப்புறம் மூணு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். மூணு நாள் கழிச்சு தான் நான் ஃபீஸே வாங்கினேன்.
ஓ, கடன் தீர்றதுக்குமே இப்ப கண்டிப்பா குறியீடு இருக்கு.
ஆமா, கடன் தேர்றதுக்கு எதனால கடன் ஆகுது அப்படின்னு பாக்குறது, புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துல எதனால கடன் ஆகுது அவங்க பட்ஜெட் பார்த்தா தெரிஞ்சிடும். ஆறாம் அதிபதி திசை புத்தி அந்தரம் நடந்தா கண்டிப்பா கடன் ஆகும்.
ம்.
அவங்க வாங்கும் போது அது தெரிஞ்சிச்சுன்னா, இப்ப ஜாதகம் இப்ப எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா நாங்க முன்னாடியே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட வாங்கிக்குவோம். அது கடன் தான், புரியுதுங்களா?
ம்.
கைமாத்து மாதிரி வாங்கிட்டோம்னா சிக்காகாது, உடம்புக்கு நோய் வராது.
ஓ.
அந்த மாதிரி முன்னாடியே தெரிஞ்சு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி முன்னாடியே ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஒரு நம்ம ஒரு பாதுகாப்பு பண்ணலாம். இல்ல கடனானதுக்கு அப்புறம் வந்தாங்கன்னா அதை ஆக்டிவிட்டி தான் பண்ணணும். இது மாதிரி எண் கணிதம் கொடுத்து பிக்சர் கொடுத்து ஆக்டிவிட்டி தான் பண்ணணும்.
சில பேர் சொல்றாங்கல்ல மேம், நம்ம வந்து கடன் வாங்கல, கடனே வாங்கலன்னா அந்த நோய் அப்படிங்கிற கடனுக்கு நம்ம ஆட்கொண்டுருவோம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா நாங்க ஜாதகம் பார்க்கும்போது அதுதான் சொல்லுவோம்.
ஆ.
உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்குது, இல்ல ஆறாம் அதிபதி புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க கடன் வாங்கணும். வீடு கட்டுறதும் கூட சுப கடனா மாத்திக்கங்க. கடன் வாங்கி வீடு கட்டிக்கிங்க, இல்லாட்டி கடன் வாங்கி கார் வாங்கிக்கங்க, இல்ல கடன் வாங்கி ஜுவல் வாங்கிக்கங்க, இப்படி எல்லாம் சொல்லிடுவோம் நாங்க.
வீடு கட்டு.
முன்னாடி வந்துட்டாங்கன்னா, கடன் பட்டுட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கு உண்டான தீர்வு தான் தர முடியும்.
ம். ம்.
இந்த மாதிரி எண் கணிதத்துல தான் கொண்டு வர முடியும். நிறைய பேருக்கு ஃபோன் நம்பர் மாத்தி கொடுத்து நிறைய மிராக்கல் ஆயிருக்குது.
கடன்.
ஃபோன் நம்பர் திடீர்னு மாத்த முடியாது, புரியுதுங்களா?
ம்.
இந்த போன்ல கால் வரும், திருப்பி கூப்பிடுறது நம்ம இந்த இந்த நம்பர்ல இருந்து கூப்பிடணும்.
ம். ஆமா.
புதுசா மாத்தின நம்பர்ல இருந்து நம்ம கூப்பிடும் போது வர்ற போன் நீங்க பழைய போன் திடீர்னு ஃபோன் நம்பர் கண்டிப்பா மாற்ற முடியாது. இப்ப நான் மாத்திருக்கேன் இருபது வருஷமா ஒரே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
இந்த ஆறு வருஷமா ஃபோன் நம்பர் மாத்திருக்கிறேன். அப்ப அந்த போனை வச்சுக்கிட்டு இந்த போனை மாத்தணும். இப்ப என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். அந்த போன்ல கால் வரும், நம்ம திருப்பி கூப்பிடும்போது புது நம்பர்ல இருந்து கூப்பிடும்.
ம், ம், ம்.
கூப்பிடும்போது ஆக்டிவேட் ஆகி இயங்கிரும். புரியுதுங்களா? கண்டிப்பா மூணு மாசமாவது ஆகும் இயங்குறதுக்கு. எது ஃபோன் நம்பர் பிக்சர் எல்லாம் உடனே உடனே இயங்கும்.
ம்.
பிக்சர் எல்லாம் ஒன்பது நாள், ஏழு நாள், பதினோரு நாள் உடனே இயங்கும்.
அ, கடன் தீர்றதுக்கு இந்த குறியீடை பயன்படுத்துங்க அப்படின்னு ஜென்ரலா ஒரு குறியீடு இருந்தா அதை சொல்ல முடியுமா மேம் நேயர்களுக்காக?
ஜென்ரலா குறி குறியீடுனா முருகரோட குறியீடு தான்.
ம்.
எப்படி முருகரோட குறியீடை போட்டிருக்கிறோம் நாங்க அப்படின்னா, ராஜ அலங்கார முருகர், புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த ராஜ அலங்காரத்திலேயே சைட்ல ஒரு திருச்செந்தூர் முருகரை போட்டுருவாங்க. அங்க ஜெயந்திநாதர் அவர், புரியுதுங்களா?
ம், ம்.
பெரிய ராஜ அலங்கார முருகர் போட்டுட்டு பிக்சர்ல சைட்ல ஒரு திருச்செந்தூர் முருகரை போட்டுருவாங்க. இது ரெண்டும் கலந்து வந்து அங்க குடு கொடுக்கும்போது பிக்சர் கொடுக்கும்போது கடன் படிப்படியா குறையும். இன்னைக்கு பிக்சரை நான் வச்சுட்டு நாளைக்கு எனக்கு கடன் குறைனா கண்டிப்பா குறையாது.
கண்டிப்பா கிடையாது.
படிப்படியா படிப்படியா கடன் கண்டிப்பா குறையும். இல்லாட்டி அந்த கடன் குறையறதுக்காக உங்களுக்கு வேற சோர்ஸாவது கிடைக்கும், தொழிலாவது அபிவிருத்தி ஆகும்.
ஆ, வாஸ்து வகுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு? எப்ப மேம் அடுத்த வகுப்பு? நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்றாங்க.
ஆமா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து அடுத்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அப்போ இப்போ வந்து செப்டம்பர் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் பேட்ச் போட்டிருக்கிறோம். அடுத்த பேட்ச். அந்த பேட்ச்ல யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க எல்லாம் கலந்துக்கலாம். ஏன்னா வாஸ்து படிச்சவங்க நிறைய பேர் தொழில் முறையா செய்யறாங்க. இப்போ உங்களுக்கு தோணலாம், யார்கிட்ட படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வாஸ்து கத்துக்கணும், வாஸ்துனாலே பயமா இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய கிளாஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன ஃபீட்பேக் தராங்கன்னா, எவ்வளவு எளிமையா கொஞ்சம் இனிமையாவும் நீங்க எப்படி ஷார்ட்டா சொல்லி கொடுக்குறீங்க, எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுது, படி எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் வாஸ்து கத்துக்கலாம் அப்படிங்கிறது நாங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் உணர்ந்தோம். உள்ள வர்றதுக்கு முன்னாடி, வாஸ்து கிளாஸ்க்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி நாங்க ரொம்ப பயந்தான்.
ம்.
ஆனா ரொம்ப சூப்பரா கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்க குரு மாதிரியே இல்லை, எனக்கு ஒரு அம்மா மாதிரி இருக்கிறீங்கன்னு எங்கிட்ட படிச்சு போன பேட்ச்ல நம்ம ஆதன்ல சொல்லி தான் போன பேட்ச்ல பத்தொன்பது பேர் ஜாயிண்ட் ஆயிருந்தாங்க. அந்த பத்தொன்பது பேருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்திருந்தாங்க.
ம், ம்.
அவங்களுடைய அன்பு எப்படின்னா, அவங்க என்ன வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னே இல்லாம எல்லாம் வாங்கிட்டு வந்து வேண்டான்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒருத்தர் இல்ல ஒரு சீலை ஒருத்தர் வாங்கி கொடுக்குறாரு, ஒருத்தர் மலேசியா முருகர் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒருத்தர் வெள்ளிவேல் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒருத்தர் ஜோடி புறா வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த மாதிரி அவங்களுடைய அன்பை வந்து நம்ம வந்து எப்படி எடை போடவே முடியல, அந்த அளவுக்கு நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க.
இல்ல.
அதான் பாருங்களேன், ஒரு குருனே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அம்மா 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 தான் சொல்லுவாங்க. அதனால நம்ம வகுப்புல இது மகாகுரு ஆனந்த வாஸ்து வகுப்புல யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ கலந்து படிங்க. உங்களையும் ஒரு தொழில், அதாவது தொழில் முறையில வாஸ்து நிபுணரா ஆக்குவோம் நாங்க இந்த குரூப்ல, சரிங்களா?
ஆ.
யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, படிங்க.
அ, நேரடி வகுப்பு மட்டும் தானா மேம், இல்ல ஆன்லைன்லயும் வகுப்புகள் இருக்கு?
ஆன்லைன்ல தான் இப்போ நான் வகுப்பு நடந்துட்டு இருக்குது. நேரடி வகுப்பு ரெண்டே நாள் தான் போடுவோம். இப்போ உடுமலையில் ஒரு தடவை போட்டோம், ஈரோட்டில் ஒரு தடவை போட்டோம், சென்னையில் ஒரு தடவை போட்டோம். அடுத்து சென்னையில தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க நேரடி வகுப்பு போட சொல்லி. அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்குது. நம்ம கிட்ட படிச்சவங்களே ஒரு பத்து பேர் கூடவே இருக்காங்க. அவங்க தான் டீம் ஒர்க்கா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கூடி சீக்கிரம் நேரடி வகுப்பு போடலான்னு இருக்கிறேன் நான்.
கண்
நேரடி வகுப்பெல்லாம் போட்டால் பத்து முப்பது பேருக்கு மேலே நம்ம சேர்த்த முடியாது. காரணம் என்னன்னா, நிறைய பேரை சேர்த்துனோம்னா எல்லாருக்கும் கரெக்டான பதில் சொல்லணும் நம்ம, புரியுதுங்களா?
ம் ம்
கரெக்டாக கிளாஸ் நடத்தணும், ஏ டு ஜெட் கிளாஸ் நடத்திடணும், பேசிக்லேருந்து மாஸ்டர் வரைக்கும் நடத்திடணும். அதனால அதிக பேர் சேர்த்த முடியாது. ஒரு முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் சேர்த்துனா மட்டும்தான் நேரடி கிளாஸ் எடுக்க முடியும். ஜூம்னா ஒரு ஐம்பது பேர் வரைக்கும் சேர்த்தலாம்.
குறியீடு அப்படிங்கிறத பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருந்திருக்கும். எல்லாருமே அவங்கவுங்க வீடுகள்ல நிறைய போட்டோக்கள் வைப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடியும் இந்த மாதிரியான சூட்சமங்கள் இருக்கு. இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பெருசா முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க.
ம்
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.